சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் சுசித்ரா அவர்கள் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்காங்க. அதில் வந்து ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் கூட தரைக்குறைவாக விமர்சனம் பண்ணியிருக்காங்களே சார், இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் வந்து தவிர்த்திருக்க வேண்டியது, தேவையில்லாதது. அது சரியான ஒரு ஸ்டெடியான மனநிலையில் இருந்திருந்தால் இதெல்லாம் வந்து பேச மாட்டாங்க. ஒருத்தர் கணவன் மனைவியாக இருந்து பிரியறாங்க. அப்படி பிரியும் போது வந்து அவங்களுக்கு அதற்கான காரணம் இருக்கும். நம்ம வந்து கம்பல் பண்ணி அவங்களெல்லாம் சேர்ந்து இருக்க சொல்ல முடியாது. ஸோ அப்படித்தான் வந்து அவங்க பிரிஞ்சு போகிறாங்க. இதில் வந்து இவர் வந்து சிறந்த அப்பா, இது வந்து மோசமான அம்மா அப்படின்லாம் வந்து கண் கமெண்ட் அடிக்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாதது. அது அவங்க பசங்களுக்கு தெரியும். இன்னொன்று, ரஜினி மகள் வந்து ஒன்றுமே சாதிக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து பேசியிருந்தது. ரஜினி மகள் சா என்ன சாதிக்கலை அப்படிங்கிறத வந்து சொல்லணுங்க. ஒரு பெண் இயக்குனர் சினிமாவில் ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், மிகப்பெரிய சாதனை அது. ஐஸ்வர்யா பொறுத்த வரைக்கும் அவங்க நாலு படம் பண்ணியிருக்காங்க. நாலு படத்துலையுமே வந்து அவங்களுக்கு நல்ல பேர் தான் கிடச்சிருக்கு. எந்த படமும் மோசம், இது சரியில்லை, இந்த பொண்ணுக்கு வந்து எடுக்க தெரியல அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு இயக்குனராக சினிமாவில் வந்து அவங்க சாதிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு வந்து கிடைக்கிற அந்த முக்கியத்துவம், அந்த பப்ளிசிட்டி, இதை பார்த்து பொறாமையில் வந்து பேசுகிற மாதிரி தான் இருந்தது அந்த பொண்ணு. இன்னும் டைம் இருக்குது. ஐஸ்வர்யா சாதிக்கிறது இதோடு வந்து நிற்க போகிறதில்ல. இன்னும் அவங்களுக்கு டைம் இருக்குது, வயசு இருக்குது. நிச்சயமாக வந்து அவங்க நினச்ச உயரத்தை வந்து அவங்க அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் தட்டி கொடுத்து ஒருத்தரை மேலே வர வர வைக்கணும். ஒரு மோசமான க விமர்சனங்கள் அல்லது ரொம்ப கடுமையாக திட்டி ஒருத்தரை வந்து தரம் தாழ்த்தி அவங்கள வந்து கவுக்கிறதுக்கான வேலைகளை வந்து பார்க்கக்கூடாது. சினிமாவில் நிறைய அதுதான் நடக்குது. இந்த சுசித்ராவுக்கு வந்து இதை வந்து முதல்லயே செஞ்சுருக்கணும். நியாயமாக இப்போ இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, இந்த சுசி லீக்ஸ்ன்னு வந்து சினிமாவே வந்து கலகலத்து போச்சு திரையுலகமே. அன்றைக்கே வந்து அவங்க வெளியில் வந்து இப்போ பேசுகிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க பக்கம் ஏதாவது நியாயம் இருக்குது, அல்லது ஏதோ ஒரு வகையில் அவங்க குற்றச்சாட்டில் உண்மை இருக்குது அப்படின்னு வந்து நம்பலாம். பட் இப்போ இத்தனை வருஷம் கழித்து இப்போ வந்து வந்து இதெல்லாம் பேசுகிறது வெறும் பரபரப்புக்காக தான்.
சார், சமீபத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவி இவங்களுடைய விவாகரத்து வந்து பெரிய பேசும் பொருளாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, நம்ம பொதுவாக இந்த விவாகரத்து அல்லது காதல் முறிவு இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அது இரு நபர்களுடைய தனிப்பட்ட மன ரீதியான விஷயங்கள். அது ஜிவி பிரகாஷ் சைந்தவி மேட்டர் பார்த்திங்கன்னா அவங்க பள்ளி பருவத்திலேருந்தே வந்து அவங்க ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருந்தவங்க.
ஸ்கூல் டேஸ்லேயே வந்து அவங்களுக்குள்ளே வந்து அந்த ஒரு ஒரு நட்பு இருந்திருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு காதல்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த டைமில் வந்து அவங்க அதை இது பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பக்குவமான வயதுக்கு வந்த பிறகு பெற்றோரிடம் சொல்லி அந்த பெற்றோர் மூலம் இவங்க இருவரும் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு ஒரு காதல் திருமணம் தான், ஆனால் முறைப்படி பெற்றோர் சம்மதத்தோடு அந்த திருமணம் நடந்தது. ஈவன் இசைஞானி இளையராஜா கிட்ட வந்து முதல் முதல்ல அவங்க இந்த கல்யாணத்தை அறிவித்தது எப்படின்னா, இருவரும் ஜோடியாக வந்து இசைஞானி இளையராஜா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவருக்கு பத்திரிகை கொடுத்து அதன் பிறகு தான் மற்றவங்களுக்கெல்லாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து ரொம்ப தீர்மானமாக இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு ஜோடி. இந்த மாதிரி பிரியறது வந்து உண்மையிலே ஒரு கெடு வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். வேற என்ன, அவங்கள வந்து வேறு எந்த வகையிலையும் வந்து நமக்கு என்ன, அவங்களோட இருவருக்குள்ளும் தனிப்பட்ட முறையில் என்ன பிரச்சனை என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு, அதனால் பிரியறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லிவிட்டு அவங்க பிரிச்சுட்டாங்க. ஸோ இவர்கள் அந்த பிரிவுக்கு காரணம் என்னன்றது ஒருவேளை இனி வரும் காலங்களில் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பிரிவுங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஒரு சின்ன ஒரு உறுத்தல் தான். அது
இல்லை சார், அவங்க வந்து எந்த காரணமும் சொல்ல, எங்களுக்கு தேவை ப்ரைவேசி, அதுக்காக தான் நாங்கள் வந்து பிரியிறோம் அப்படின்றாங்க. உண்மையிலேயே இதுதான் காரணமாக இருக்குமா?
இருக்கலாம், வேறு காரணங்கள் எல்லாம் கூட இருக்கலாம். ஏன்னா ஜிவி பிரகாஷ் வந்து வெறும் இசையமைப்பாளர் மட்டும் இல்லை, அவர் ஒரு பிரபலமான ஹீரோவாயிட்டார். நிறைய நடிகைகள் கூட அவர் வந்து கா நிறைய நடிகைகளை காதலிக்க, டூயட் பாட நிறைய வாய்ப்புகள் அவருக்கு திரையில் இருக்குது. இது கூட வந்து ஒருவேளை அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏதாவது கசப்பான அனுபவங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கலாம், அல்லது கசப்பான உணர்வுகளை தந்திருக்கலாம். அது கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் என்ன காரணம்னு அவங்களா சொல்ல வரைக்கும் சொல்ல சொல்கிற வரைக்கும் வந்து யாருக்குமே தெரியாது. அதை பற்றி பேசுகிறது தான் வந்து தவறானது கூட.
டி இமான் அவர்கள் விவாகரத்து செய்து சில வருடங்களுக்கு பிறகு தான் வந்து ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தார், சிவகார்த்திகேயன் வந்து எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு, அதனால எங்கள் குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னார். உடனே இங்கே இருக்கவங்களாம் சித்தரிச்சிட்டாங்க, ஓ இவருடைய முதல் விவாகரத்துக்கு இதுதான் காரணமா அப்படின்ற மாதிரியும் சித்தரிச்சிட்டாங்க. இப்போ ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவி இவரும் ஒரு இசையமைப்பாளர். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இசையமைப்பாளர்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி நிகழ்வு நடக்குதே சார்.
இல்லை, இதுக்கு அதுக்கு நம்ம ஒப்பிட முடியாது. ஏன்னா சைந்தவி ஜிவி பிரகாஷ் இது காதல் திருமணம், அவங்களுக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவங்க பிரியறாங்க. அது இந்த பக்கம். ஆனால் இமான் மேட்ரு அப்படி இல்லை. அவர் பகிரங்கமாக சிவகார்த்திகேயன் மேலே குற்றம் சாட்டுறாரு. இத்தனைக்கும் டி இமான் தன்னுடைய மனைவியை பிரிந்த பிறகு, விவாகரத்து செஞ்ச பிறகு சிவகார்த்திகேயன் ப சிவகார்த்திகேயன் கூட ஒர்க் பண்ணியிருக்கார், இணைந்து பணியாற்றிருக்காங்க. இது சூர்யா படத்தில் ஒரு பாடலுக்கு வந்து சிவகார்த்திகேயன் எழுதின பாட்டுக்கு இவர் இசையமைச்சிருக்கார். அதே போல் சிவகார்த்திகேயன் பிறந்த பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து சொல்லியிருக்கார்.
இதெல்லாம் வந்து அந்த விவாகரத்துக்கு பிறகு நடந்தது தான். ஆனால் திடீர்னு தான் ஒரு நாள் வந்து அவர் ஒரு சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் வந்து தன் மனைவியை பிரிவதற்கான காரணம் வந்து சிவகார்த்திகேயன் அப்படின்னு அவர் பழி சுமத்தினார். இது வந்து இணையதளத்தில், அது யூடியூப் உலகத்தில் வந்து மிக பெருசாக பேசப்பட்டது. இன்ஃபேக்ட் சிவகார்த்திகேயனை காலி பண்ணுற அளவுக்கு போனாங்க. இனி அவ்வளோதான், சிவகார்த்திகேயன் மார்க்கெட்டே கிடையாது, இத்தோட சிவகார்த்திகேயன் அழிஞ்சார் அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேசுனாங்க. நான் அப்பயும் கூட நான் பேசுனது ஞாபகம் இருக்குது உங்களுக்கு, நம்ம சேனல்லேயே நம்ம பேசினோம், அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நிச்சயமாக வந்து இது போகிற போக்கில் வந்து கடந்து போகிற ஒரு குற்றச்சாட்டாக தான் இருக்கும். சிவகார்த்திகேயனை வந்து இது ஒன்றும் பண்ணாது, அவர் ஸ்டடியாக இருப்பார். இன்னும் நிறைய படங்கள், வெற்றி படங்கள் அவருக்கு கிடைக்கும்னு சொன்னால், அதன் பிறகு தான் வந்து மாவீரன் வந்தது, அயலான் வந்தது, அவருக்கு எல்லாம் வெற்றி படங்களாக தான் அமைஞ்சது. அதனால் வந்து அவருக்கு ஒன்றும் நடந்துடல. இனியும் இனி வர்ற காலத்தில் வந்து அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. மிக அவர் கனவு, அவருடைய கனவே நிறைவேற அளவுக்கான பெரிய வாய்ப்பெல்லாம் சிவகார்த்திகேயனுக்கு வந்திருக்கு. அதனால் அது டி இமானோட குற்றச்சாட்டு வந்து எடுபடாமே போயிடுச்சுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியது முக்கியமானது.
இல்லை சார், டி இமானுடைய விவாகரத்துக்கு பின்னணியில் இந்த மாதிரி நிகழ்வு இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு பூதாகரமாக வெடிச்சது. இப்போ ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவி இவங்களுடைய விவாகரத்துக்கு பின்னாடி உண்மையான காரணம் என்னன்னு சில ஆண்டுகள் கழிச்சு வெளியே வரலாம்னு எதிர்பார்க்கலாமா?
வரும் வரும் வரும். அது சில ஆண்டுகள் என்ன, இன்னும் சில நாட்களில் கூட வந்து தெரிய வரும். அது ஆனால் அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். என்ன, இரண்டு தனிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில் என்ன வேணால் நடந்திருக்கும். இது வந்து யாருக்குமே வந்து ஒரு பெரிய இதனால் யாருக்கும் நன்மையோ தீமையோ ஒன்றும் இருக்க போகிறதில்ல. ஒரு செய்தியாக வந்து படித்து கடந்து போகிறதா தான் இருக்குமே தவிர, இதை வச்சுட்டு வந்து இவங்க கேரியர் போயிடுச்சு, அவங்க கேரியர் போயிடுச்சு, இப்படியெல்லாம் வந்து குற்றம் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லை.
Thank you very much sir.
வணக்கம்.